திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 26 புலால் மறுத்தல். குறள் எண் 251. தன் ஊன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊன் உண்டான் எங்ஙனம் ஆளும் அருள். தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காக தான் மற்றோர் உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? இந்த திருக்குறளை கரும்பலகையில் எழுதி படிக்கப்பட்டது. குறள் என் குரலில் @BalaCellArtVibes. Subscribe செய்யுங்கள் பாலா செல் ஆர்ட் வைப்ஸ். நன்றி. காலை வணக்கம் @BalaCellArtVibes. தன் ஊன் பெருக்கற்குத் தான் பிறிது ஊன் உண்டான் எங்ஙனம் ஆளும் அருள். குறள் 251. தன் உடம்பை பெருக்கச் செய்வதற்காக தான் மற்றொரு உயிரின் உடம்பை தின்கின்றவன் எவ்வாறு அருளுடையவனாக இருக்க முடியும்? subscribe செய்யுங்கள்.